சென்னை சேலையூரை சேர்ந்த 16 வயது சிறுமி தற்கொலைக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த குழந்தையினுடைய அந்த திரும்பி சிறுமியினுடைய பேக்ல ஒரு லெட்டர் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களும் போலீஸ்காரங்களும் சேர்ந்து கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. எப்படி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறுமியினுடைய தாயாரின் தோழி அவசரமாக பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி கேட்டதாகவும், அந்த சிறுமியின் தாயார் வந்து ஒரு செயினை கொண்டு தன்னுடைய தோழியின் வீட்டுல கொண்டு கொடுத்துட்டு வர சொல்லி கொடுத்திருக்காங்க. கொடுக்க போயிருக்கும் போது அந்த தாயின் தோழியின் கணவர் சங்கர் அப்படிங்கிறவர் வந்து அந்த குழந்தைகிட்ட தகாத முறையில் ஈடுபட்டதா சொல்லப்படுது. அந்த பொண்ணு வந்து அதுக்கு தனக்கு மாதவிடாய்ன்னு சொல்லி கத்தி கூச்சல் போடும்போது அந்த குழந்தை சிறுமியினுடைய ஆடைகளை களைந்து மாதவிடாய் அப்படிங்கிறதால விட்டுருக்காங்க. விட்டுட்டு இந்த விஷயத்த வெளியே போய் யார்ட்டையா சொன்னா மாற்று போட்டோக்களை வச்சு இன்ஸ்டால அப்லோட் பண்ணி உன்னை வந்து அசிங்கப்படுத்துறோம்னு சொல்லி அந்த அந்த சிறுமியின் தோழியான அந்த சங்கரின் மகள் சந்தியா ரெண்டு பேரும் சேர்ந்து மிரட்டியிருக்காங்க. இதனால அந்த குழந்தை வந்து வெளியே சொல்ல முடியாம வீட்டுக்கு வந்திருக்க வழியிலேயே மெடிக்கல் ஷாப்ல இருந்து டோலோ 650 இந்த டேப்லெட் வாங்கி அளவுக்கு அதிகமா அந்த மாத்திரையை சாப்பிட்டு ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போதே மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. இந்த குழந்தைய வந்து பொதுமக்களும் போலீசாரும் எடுத்து மீட்டெடுத்து குரோம்பேட் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தற்சமயம் வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல இந்த குழந்தை இருக்கு. அந்த லெட்டர் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி தனது தாயின் தோழியின் கணவர் சங்கர் வந்து தன்னிடம் தவறாக நடக்க முயன்றதாகவும், இதை சொன்னா இந்த மாதிரி பண்ணிடும் அப்படின்னு சொன்னதா வந்து அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு. இதை பார்த்துட்டு அந்த சிறுமியோட தாயார் வந்து கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை வந்து கூடுவாஞ்சேரி போலீசார் வந்து விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு எண்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கு. இன்னைக்கு 2 நியூஸ் போடுவீங்க, நாளைக்கு ஒரு நியூஸ் போடுவீங்க, நாளை மறுநாள் எனக்கு இதே மாதிரி இன்னொரு நியூஸ் போடுவீங்க, அதோட போயிரும். தகுந்த சாட்சி இல்ல, போதுமான ஆவணங்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விசாரணை அவங்கள வந்து விடுதலை பண்ணிடுவீங்கன்னு சொல்லி மக்களிடையே பேசப்பட்டு வருது. இந்த குற்றத்துல வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனைன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள ஆணுறுப்பை வந்து வெட்டி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே வந்து பெரும் பேச்சு வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி பாலியல் தொந்தரவுகள் வந்து ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.